சேர சோழ பாண்டியர் இனமான சான்றோர் இன சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் கழனி வீரனின் அன்பு வணக்கம். வருகின்ற மார்ச் 26 மாவீரன் கராத்தே செல்வி நாடாருடைய வீர வழிபாடு. நம்முடைய நாடார் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் அனைவரும் மாவீரன் கராத்தே செல்வனுடைய உண்மையை உணர வேண்டும். அது மட்டும் இல்லாம அவர் அரசியலுக்கு வந்தார், வீழ்த்தப்பட்டார், இதான் உண்மை. இன்னொரு காரணம் சொல்லுவாங்க, மாவீரன் கராத்தே செல்வி நாடார் கந்துவட்டி கொடுமை, கள்ளச்சாராயம், கட்ட பஞ்சாயத்து, பெண்களை தப்பாக யாராவது நினைத்தாலோ தப்பாக நடந்து கொள்ள முற்பட்டாலோ அவர் அவருடைய செயல்பாட்டை காமிச்சாரு, வெட்டி வீழ்த்திடுவாரு. சரிங்களா? அதே மாதிரி தப்பான அரசியல் செஞ்சா அரசியல் தலைவர்களே ஏத்துனாரு. ஒட்டுமொத்த தமிழின சமுதாயத்திற்கும் ஆதரவு கொடுத்தவர் மாவீரன் கராத்தே செல்வி நாடார். தன் சமுதாய மக்களுக்கு புகழை உருவாக்கியவர் மாவீரன் கராத்தே செல்வி நாடார். அவருடைய வீர வழிபாடு இளைஞர்களுக்கு ஒரு வைராக்கியத்தையும் ஒரு ஸ்பிரிட்டையும் உருவாக்கணும். சரிங்களா? நாடார்கள் என்றால் ஒரு சிறப்பான குடியில் பிறந்தவர்கள். நாடார்களுடைய பூர்வீக வரலாறு என்ன? கடைசி காலத்துல நாடார்களை கட்டமைத்த மாவீரன் கராத்தே செல்வி நாடார் எவ்வாறு வீழ்த்தப்பட்டார்? சரிங்களா? இதெல்லாம் நம்ம இளைஞர் சமுதாயத்துக்கு கட்டமைக்கணும். அதே மாதிரி நம்முடைய நாடார்கள் அனைவரும் ஒன்று சேரணும். ஒட்டுமொத்த அமைப்புகளும், ஒட்டுமொத்த கட்சி தலைவர்களும், ஒட்டுமொத்த வீர குல இளைஞர்களும் ஒன்று சேர்ந்தால் மட்டுமே இது ஏற்புடையது. ராணுவத்தை கட்டமைப்பதற்கு இளைஞர்கள் தேவை, காவல்துறை கட்டமைப்பதற்கு இளைஞர்கள் தேவை, நாடுகளை கட்டமைப்பதற்கு நாடார்கள் இளைஞர்கள் தேவை. ஒட்டுமொத்த நாடார்களும் இனி மாவீரன் கராத்தே செல்வி நாடாரை நினைவு கூறும் விதமாக மார்ச் 26 திருநெல்வேலியில அனைவரும் வர வேண்டும். ராக்கெட் ராஜன் இருக்கட்டும், சுபாஷ் இருக்கட்டும், இல்ல கரிகோல் ராஜன் இருக்கட்டும், பெருந்தலைவர் மக்கள் கட்சி அவர் என்ஆர்டி தனபாலன் இருக்கட்டும், எந்த பெரிய தலைவராக இருக்கட்டும், சரிங்களா, எவ்வளவு பெரிய டீமா இருக்கட்டும், எல்லா பேருமே கட்டாயம் மாவீரன் கராத்தே செல்வி நாடாருடைய வீர வழிபாட்டிற்கு கட்டாயம் வர வேண்டும். இது இளைஞர்களுடைய கோரிக்கை. அகில இந்திய சான்றோர் நாடார் இளைஞர் படை சார்பாக ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் அன்போடு வரவேற்கின்றோம். அந்த இடத்துல தண்ணீர் பந்தல், நீர் மோர், இது போல பல தரப்பட்ட சிஸ்டமேட்டிக்கா இந்த வருஷம் இளைஞர் சமுதாயம் செய்வதற்கான ஒரு ஆயத்த பணியை செய்துகிட்டு இருக்குது. எனவே நம்முடைய மானம் காத்த, வீரம் காத்த, வீரத்தின் போர்க்குடியாய் வீரமரபில் பிறந்த சேர சோழர் பாண்டியர்களின் வம்சத்தில் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்த மாவீரன் கராத்தே செல்வி நாடார் தென் தமிழகத்தை கட்டியாந்த ஒரு சாம்ராஜ்யத்தை நாம தான் பேணி பாதுகாக்க வேண்டும். நம்மளுடைய இனத்தின் வரலாறுல நம்ம அழிக்க விடாம பாதுகாக்கணும். சரிங்களா? கந்து வட்டி கொடுமை இது போல தப்பான நபர்களை தான் தட்டி கேட்டாரு. சரிங்களா? தப்பு பண்ண எவனா இருந்தாலும் தட்டி கேட்கறது தமிழனுடைய மரபு, நாடாருடைய மரபு.
அப்படிப்பட்ட நாடார் இனத்துல பிறந்துட்டு நம்ம தப்புக்கு துணை போலாமா? போகக்கூடாது. மாவீரன் கராத்தே செல்வினால தப்புக்கு துணை போனா தலையா இருப்பாரு. அப்படிப்பட்ட இனத்துல பிறந்தோம், அப்படிப்பட்ட போர்க்குடி வீர மரபுல பிறந்தோம். அப்ப நம்ம தப்புக்கு துணை போலாமா? போகக்கூடாது. ஒவ்வொரு நாடர்களும் ஷெட்யூல் பண்ணுங்க. செல்வி நாடாருடைய வீர வழிபாட்டுல இளைஞர்களை நீ சபதம் ஏற்க வேண்டும். நாடார்களுடைய அரசியலை நாடே பார்க்க வேண்டும். உலகத்தையே ஆண்ட இனம் மீண்டும் ஆள வர வேண்டும். பெருந்தலைவர் காமராஜர் ஐயா எப்படி நம்ம மனசுல வச்சு பூஜிக்கிறோமோ அதே மாதிரி நம்மளுடைய குலசாமி மாவீரன் கராத்தே செல்வினாரையும் நம்முடைய வீரமாவும் மனசாட்சிப்படியும் அவரை நேசிக்கணும். ஒட்டுமொத்த நாடார் சமுதாய பெரியவர்களையும் அன்போடு அழைக்கின்றேன். இவன் உங்கள் வீட்டு பிள்ளை கலியுக கல்கி கல்விரன். இளைஞர்களின் சார்பாக, ஒட்டுமொத்த இளைஞர் சமுதாயத்தின் சார்பாக நன்றி உறவுகளே. தயவு செய்து எல்லா பெரியவர்களும் இந்த வருடமாவது வாங்க. உங்க பொற்பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். செல்வினன் நினைவு நாளுக்கு எல்லாரும் வர வேண்டும். கெஞ்ச விடாதங்கய்யா, கண்டிப்பா வாங்க.